Welcome to Kollywood Talkies. நம்ம தமிழ் சினிமாவை கலக்கிட்டு இருக்க நடிகர்கள் தங்களோட திரைப்பயணத்துல பார்த்த முதல் சூப்பர் ஹிட் படம் எதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் விஜய், இவரோட திரைப்பயணத்துல தன் அப்பாவோட துணை இல்லாம முதல்ல சூப்பர் ஹிட்டான படம்னா அது பூவே உனக்காக. நடிகர் அஜித், அஜித் நடிச்ச முதல் படமே ஹிட் தான் அப்படின்னாலும் அவர் நடிச்சு சூப்பர் ஹிட்டான முதல் திரைப்படம் ஆசை. நடிகர் சூர்யா, இவர் நடிச்ச நேருக்கு நேர், ஃப்ரெண்ட்ஸ் படங்கள் அடுத்தடுத்து ஹிட் ஆனாலும் இரண்டுமே டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். ஸோ அவர் தனியா நடிச்ச சூப்பர் ஹிட்டான முதல் படம் உன்னை நினைத்து. நடிகர் விக்ரம், இவரோட திரை வாழ்க்கையில சூப்பர் ஹிட்டான முதல் படம் சேது. இந்த படம் இவரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போச்சுன்னு தான் சொல்லணும். நடிகர் சிம்பு, இவர் குழந்தை நட்சத்திரமா நடிச்ச பல படங்கள் ஹிட் ஆனாலும் இவர் ஹீரோவா நடிச்சு மெகா ஹிட்டான முதல் படம் மன்மதன். நடிகர் தனுஷ், இவர் நடிச்ச ரெண்டாவது படமான காதல் கொண்டேன் படமே இவருக்கு சூப்பர் ஹிட் ஆச்சு. விஜய் சேதுபதி, இவர் பல படங்கள்ல ஹீரோவோட ஃப்ரெண்டா நடிச்சிருந்தாலும் இவர் ஹீரோவா நடிச்ச பீட்சா படம் இவருக்கு சூப்பர் ஹிட் படமா அமைந்தது. நடிகர் விஷால், இவரோட அறிமுக படமான செல்லமை படம் ஹிட் அப்படின்னாலும் இவர் அதுக்கப்புறம் நடிச்ச சண்டைக்கோழி படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. நடிகர் ஜெயம் ரவி, இவரோட முதல் படமான ஜெயம் இவருக்கு சூப்பர் ஹிட் படமா அமைந்தது. அதே போலதான் கார்த்தியும், இவர் நடிச்ச முதல் படமான பருத்தி வீரன் படமே சூப்பர் ஹிட் படமா அமைஞ்சது. இந்த லிஸ்ட்ல அடுத்ததா இருக்கிறாரு மாதவன். இவருக்கு முதல் படமான அலைபாயுதே படமே செம சூப்பர் ஹிட் படமா அமைஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.